Nagapattinam மாவட்டத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் அச்சப்பட தேவையில்லை எனவும் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்டத்தில் 12 புயல் பாதுகாப்பு மையங்கள், 6 பல்நோக்கு பாதுகாப்பு மையங்கள் மற்றும் 73 திருமண மண்டபங்கள், 145 பள்ளிகள், 22 கல்லூரிகள், 100 சமுதாய கூடங்கள் ஆக மொத்தம் 340 தற்காலிக நிவாரண மையங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்துள்ளார்.
மழைக்கு முன்னாடி நம்ம 3 வாட்டி வந்து அனைத்து வாய்க்கால்களையும் தூர்வாரி இருக்கிறோம். ஆகாய தாமரை உள்ள பெரும்பாலான PWD வாய்க்கால்கள் ஆதி வாய்க்கால்கள் நம்ம தூர்வாரி இருக்கிறோம். அதனால இப்போ உங்களுக்கு தெரியும், போன வாரம் வந்து ஒரு 3 நாள் நம்ம 35 சென்டிமீட்டர் மழை வந்து நம்ம nagapattinam மாவட்டத்துக்கு வந்துள்ளது. 3 நாள் 35 சென்டிமீட்டர். ஆனாலும் பெரிய அளவுக்கு ஒரு 15 இடத்துல லோக்கலாக தண்ணி தேங்கி நின்றதை தவிர பெரிய அளவுக்கு யாருக்கும் பாதிப்போ காயமோ இறப்போ இல்லைன்னா யாரையும் ஷிஃப்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தூர்வாரி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெட் அலர்ட் இருக்கிறனால இன்னைக்கு பள்ளி கல்லூரிக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கிறோம். கட்டணமில்லா தொலைபேசி எண்ண, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டோட எண்ணும் மாவட்ட ஆட்சியரோட கால் சென்டரோட எண்ணும் வந்து நம்ம கொடுத்துருக்கிறோம். அது வந்து நேற்று ப்ரெஸ் ரிலீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், ரெட் அலர்ட்னா பாதுகாப்பாக இருக்கணும். பட் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா துறையை சார்ந்த மூத்த அலுவலர்கள் வந்து கள ஆய்வில் இருக்கிறோம்.
சார், இது எத்தனை தங்குமிடங்கள் அந்த மாதிரி தயார் பண்ணுறோம்?
தங்குமிடங்கள் வந்து நம்ம புயல் பாதுகாப்பு மையங்கள் வந்து நமக்கு 11 செயல்பட்டு இயக்கி வருகிறது. அதே போல மல்டிபர்பஸ் இவாக்குவேஷன் சென்டர் வந்து 6 வந்து பெரிய 2000க்கும் மேற்பட்ட மக்களை வந்து தங்க வைக்கக்கூடிய 3 மாடி கட்டடங்கள் வந்து அதுவும் வந்து தயார் நிலையில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, எங்கெல்லாம் நம்ம ஒரு லைக் வெள்ளம் வரும்பொழுது பக்கத்தில் உள்ள ஏது ஸ்கூலா இருந்தாலோ கல்லூரி கட்டிடமா இருந்தாலோ அங்கன்வாடி கட்டிடமா இருந்தாலோ மேடான பகுதியில் உள்ள அரசு கட்டிடங்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். அதே போன்ற ஒரு 340 கட்டிடங்கள் மாவட்ட அளவில் கண்டறியப்பட்டு எல்லாம் தயார் நிலையில் உள்ளது.